அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கடந்த 2-3 ஆண்டுகளில் சீமானுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு உயரத்தை தொட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வரைபடம் மூலம் பாண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எடுத்துரைத்திருக்காரு. இது குறித்த இந்த முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் பாண்டேவுடைய நேர்காணலை பார்க்கறதுக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா பாண்டேவுடைய விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்க ஒரு காரணத்தினாலையும் எந்த ஒரு அரசியல்வாதிகளையுமே ஒதுக்காம எந்த ஒரு வெறுப்பு விருப்பு இன்றி அவருடைய பத்திரிகை தொழிலை ரொம்ப நேர்மையாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்க காரணத்தினாலேயே பாண்டேக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில தற்போது பாண்டே பார்த்தீங்கன்னா அவருடைய சாணக்கியா சேனல்ல ஒரு 3 ஆண்டுகள்ல சீமானுடைய வளர்ச்சி எந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கு அப்படின்ற ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோவோட சுருக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாகவே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் சீமானுக்கும் ஆதரவு அளிக்காதவங்க கூட அவங்களுடைய செய்திகள் அதிகமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனுடைய ஒரு வெளிப்பாடாக தான் யூடியூப்ல சீமான் ஒரு நம்பர் 1 ட்ரெண்டிங்கான அரசியல்வாதியாக இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா சீமானுடைய வீடியோக்களை போட்டாலே பார்வையாளர்கள் அதிகமாக பார்க்கறதும் அதற்கு பிறகு அடுத்தடுத்து சீமானுடைய வீடியோக்களை சஜஷன் மூலம் பார்க்குற ஒரு காரணத்தினாலேயே எல்லா ஊடகங்கள்ல இருந்து எல்லா யூடியூப் சேனல்களுமே தற்போது சீமானுடைய செய்திகளை தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்தில் நம்மளை போன்று தமிழ் தேசிய ஊடகங்கள் மட்டுமே சீமானுக்கு ஆதரவாக இருந்த நிலையில தற்போது தன்னுடைய லாபத்திற்காக ஏகப்பட்ட பேர் சீமானுடைய நியூஸை போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை அப்படியே வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா பாண்டே நிறைய நேர்காணல்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. சீமான் அவர்கள் குறித்து ஒரு யூடியூப் சேனல் நியூஸ் வெளியிடுறாங்க அப்படின்னா அந்த நியூஸ் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத மட்டும் பாருங்க, நீங்களே எடுத்தோம் கொடுத்தோம் நம்பிடாதீங்க அப்படின்ற விஷயத்தை பாண்டே அவர்கள் சொல்லியிருக்காரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே என்ன அப்படின்னா அவங்களுடைய சுய லாபத்திற்காக ஏற்ற மாதிரி கதைகளை இவங்களே வடிவமைக்கிறாங்க அப்படின்ற நோக்கத்தில் தான் பாண்டே அவர்கள் இந்த ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. மேலும் சீமானுடைய வளர்ச்சி டெல்டா பகுதிகளில் அதிகமாக இருந்த காலகட்டத்தை தாண்டி தற்போது தமிழ்நாட்டில் மிக முக்கியமான மாவட்டங்களான மதுரை, திருச்சி, திண்டுக்கல் அப்படின்னு இந்த 3 பகுதிகளை அதிகரிச்சதோடு சென்னையில் பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சீமானுக்கு வளர்ச்சி கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு பாண்டே. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் நேரடியாகவே மக்கள் கருத்து கணிப்பில் ஈடுபட்டு தான் இந்த ஒரு தகவலையும் சேகரிச்சிருக்காங்க. இந்த வீடியோ கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கு மேலே இருக்க ஒரு காரணத்தினால இதனுடைய சுருக்கத்தை தான் இந்த வீடியோ நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பாக திமுக, அதிமுக அதிகமாக ஆளுமையில் இருந்த ஒரு சில பகுதிகளில் தற்போது சீமானுடைய வளர்ச்சி அதிகரிச்சிருக்கிறது அப்படின்றது 26 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அப்படின்றது தான் பாண்டே அவர்கள் இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பகுதிகளான அம்பத்தூர், தாம்பரம், நுங்கம்பாக்கம், ஆவடி, புரசைவாக்கம் இந்த மாதிரியான பகுதிகளையும் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு நிர்வாகிகள் நிறைய பேர் உருவாகி அந்தந்த பகுதிகளில் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு அளிக்கிற வகையில் நிறைய ஆஃபீஸையும் திறந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு தகவலோட வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா யூடியூப் சேனலில் பாண்டே வீடியோ அப்படின்னு போட்டாலே பார்க்க முடியும். இந்த வீடியோவை ஒரு சில காப்பிரைட்ஸ் காரணங்களால் எங்களால் நினைக்க முடியல. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.